ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். கிச்சனில் அந்த பொருளெல்லாம் கீழே விழுந்ததுக்கப்புறம் எல்லாரும் வெளியில் போங்க, நானும் அபியும் சேர்ந்து சப்பாத்தி குருமா பண்ணுறோன்னு ராகவ் சொல்கிறாங்க. இப்போ எல்லாரும் போனதுக்கப்புறம் சப்பாத்தி குருமா பண்ணுறாங்க. அந்த குருமா சப்பாத்திலாம் சாப்பிட்டது அபிக்கு ஒத்துக்கலை. அதனால் பார்த்தோன்னா வாந்தி எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ராகவ் வந்து அதை அப்படியே கையிலேயே தாங்கி பிடிக்கிறாங்க. ரெண்டு பேத்துக்குள்ளார சூப்பரான ரொமான்ஸ் மூமெண்ட்லாம் நடக்குது. ராகவ் நடந்துக்கிறத பார்க்குற அபிக்கு சந்தேகம் வந்துடுது, இது ராகவ் தானா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இப்போ அபி பேச ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேத்துக்குள்ளார சூப்பராக ரொமான்ஸ் மூமெண்ட் நடக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா காய்கறி வெட்டிக்கிட்டு அணு உட்காந்துருக்காங்க. ஆகாஷ் வந்து அணுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா சுந்தரி வராங்க. நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், இந்தாங்க பிரசாதம் எடுத்துங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து பயப்படுறாங்க. உடனே எடுத்துக்கலன்னுமே சுந்தரி வந்து ஒரு நடிப்பை பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ ஆகாஷ் வந்து அணுக்கு வந்து சமாதானம் சொல்கிறாங்க. இப்போ ராகவ் வந்து அபிகிட்ட எப்படி காதலை சொல்கிறதுன்னு சொல்லி ரூமில் அப்படியே சொல்லி சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காரு. பின்னாடி வந்து பார்த்த அபி வந்து என்னாச்சு இவருக்கு, நல்லா தானே இருந்தார் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. செம்மையாக ராகவ் வந்து ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த ஆர்ட் ஷூட்டில் நடிக்கிற விஷயமா ஏற்கனவே நம்ம promo வில் பார்த்தோம்ல, அந்த விஷயத்த சொல்கிறாங்க. அபி வந்து முதல்ல நடிக்கலன்னு சொன்னதுக்கப்புறம் சரி வேறு மாடலை வச்சு நான் நடிக்கிறேன்னு சொல்லும்போது அதெல்லாம் அப்படிலாம் முடியாது, நானே நடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. செம்ம சூப்பராக ரெண்டு பேத்துக்குள்ளார ஒரு ரொமான்ஸ் மூமெண்ட் ரொம்பவுமே பார்க்க ஜாலியாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. இப்போ எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஆகாஷுக்கு வந்து அவங்க ஃப்ரெண்டு ஜீவா ஃபோன் பண்ணுறாரு. இந்த மாதிரி பைக் ரேஸுக்கு உண்டான விஷயம்லாம் சொல்லிட்டாங்கன்னு. இப்போ பைக் ரேஸில் கலந்துக்க போகிறோன்னு சொல்லி ஆகாஷ் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது சுந்தரி வந்துட்டு வேணாங்கிறாங்க, அணுவும் வேணாங்கிறாங்க. மற்றவங்களும் வந்து எச்சரிக்கை செய்கிறாங்க. இருந்தாலும் ஆகாஷ் பிடிவாதமாக நான் கலந்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்து நல்லபடியாக பத்திரமா கலந்துக்க அப்படின்னு சொல்லி ராகவ் எல்லாம் சொல்லிடுறாங்க. இப்போ ஆகாஷ் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறார், அதில் கலந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்காரு. உடனே இவங்கெல்லாம் எந்திரிச்சு போனதுக்கப்புறம் பார்த்தோம்னா முரளி வந்து இப்போ பயங்கர கோபத்தில் சுந்தரிக்கிட்ட வந்து இந்த மாதிரி பேசுகிறாங்க. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லும்போது இப்போ அடுத்து வந்து ஆட் ஷூட்டில் நடிப்பாங்க ராகவும் அபியும் அப்படிங்கிற விஷயம் சொல்லும்போது நீ கவலைப்படாத, லாவணியாக தான் நடிப்பாங்க, நடிக்கிறதுக்கு அதுக்குண்டான ஏற்பாடெலாம் நான் செஞ்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்து சுந்தரி சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் முரளி வந்து ரொம்ப கோபமாக இருந்து நான் வந்து ராகவ அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ சுந்தரி வந்து ஆட் ஷூட்டில் அவங்கள நடிக்க விடாமல் நான் லாவணியா கிட்ட எல்லாம் திட்டம் போட்டு வச்சிருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த சொன்னதுமே இப்போ முரளி வந்து சமாதானம் ஆகி அப்படியே அங்கேருந்து நிற்கிறாங்க. அங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா சுந்தரி கிளம்பி போயிடுறாங்க. ஆக மொத்தத்தில் இன்றைக்கான எபிசோடில் பார்த்தோம்னா நம்ம ராகவ் அபிகிட்ட அவரோட காதலை சொல்ல போகிறோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நினச்சி ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்காரு. ஒரு மாதிரி ஜாலியாகவும் சூப்பரான மூமெண்ட்டாக போய்கிட்டு இருக்கு. ஆனால் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் இப்போ ஆகாஷ் வந்து அந்த பைக் ரேஸில் கலந்துக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக முரளி ஏதாவது ஒரு திட்டம் போட்டு கண்டிப்பாக ஒரு பிரச்சனையை வந்து செஞ்சு ஆகாஷுக்கு அடிபடுற மாதிரி இது மாதிரி பண்ணிடுவாங்க. அதனால் சுந்தரியும் முரளியும் வந்து பிரிஞ்சிருவாங்க. அவங்களுக்குள்ளார ஏதாவது ஈகோ கிளாஸ் ஆகி பிரச்சனை வரும்னு நினைக்கிறேன். எப்படி ஸ்டோரியை கொண்டு போகிறாங்க, ஏன்னா தெலுங்கு வெர்ஷன்லேருந்து டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போகிறாங்களா, அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.